பிரித்தானியாவில் புதிய ஆட்சி அமைத்துள்ள தொழிற்கட்சி இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான சர்வதேச கைதாணை தொடர்பில் முக்கிய முடிவெடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
காசா பகுதியில் இஸ்ரேல் முன்னெடுத்த போர்க்குற்றங்களுக்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது கைதாணை பிறப்பிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியாவின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றதன் பின்னர் பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸுடனான தொலைபேசி அழைப்பில் ஒரு பாலஸ்தீனிய அரசு அமைப்பதில் அங்குள்ள மக்களுக்கு மறுக்க முடியாத உரிமை இருப்பதை தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இழப்புகளும் துயரங்களும் தொடர்கதையானதையும் தலைவர்கள் இருவரும் விவாதித்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை தொடர்பு கொண்ட ஸ்டார்மர் விரைவான உறுதியான போர் நிறுத்தம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் இரு நாட்டு கொள்கையில் தாங்கள் உறுதியாக இருப்பதையும் ஸ்டார்மர் நினைவுபடுத்தியுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு காசா மீது அதிகார வரம்பு இருப்பதாகவே லேபர் கட்சி தொடர்ந்து நம்புகிறது. இதனால் அந்த நடவடிக்கையை தாமதப்படுத்தும் முயற்சியில் தொழிற்கட்சி களமிறங்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் முன்வைத்த கோரிக்கையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இஸ்ரேலிய குடிமக்கள் மீது அதிகார வரம்பு இல்லை என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் ஜூன் பத்தாம் திகதி ரகசியமாக உரிய பதிலை தாக்கல் செய்ய பிரித்தானியாவை கோரியிருந்த நிலையில் தற்போது அது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் பிரித்தானிய அரசாங்கம் முன்வைத்துள்ள சவாலில் இஸ்ரேல் குடிமக்களை கைது செய்யும் அதிகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இல்லை என்பதை ஒஸ்லோ உடன்படிக்கையின் கீழ் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் நெதன்யாகு மீதான கைதாணை வெளியாவதில் தாமதமாகலாம் என்றே தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.